இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على نبينا المرسلين وآله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وما من دابة في الأرض إلا على الله رزقها. صدق الله العلي العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم إن الرزق ليطلب العبد كما يطلب الأجل أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம்முயிரிலும் மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், முழு உலக முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் நம்மை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கின்ற ஏக இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கு மரியாதைக்கும் உரிய சகோதர பெருமக்களே, அல்ஹம்துலில்லாஹ், 9வது தராவியை நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா நம்முடைய தராவிகளை கபூல் செய்வானாக. மீதமுள்ள நாட்களிலும் இது போன்று தொடர்ந்து நின்று தொழுவதற்கான தௌஃபீக்கை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. கண்ணியமான சகோதர பெருமக்களே, இன்றைய தினம் தௌபா என்ற அத்தியாயத்துடைய கடைசி பகுதி, அதன் பிறகு யூனுஸ் என்ற தலைப்பில் உண்டான ஒரு அத்தியாயம் முழுமையாக ஓதப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஹூத் என்ற அத்தியாயத்துடைய ஆரம்ப பகுதி அல்ஹம்துலில்லாஹ் ஓதப்பட்டது. 11வது ஜுஸுடைய கடைசி பக்கத்தில் இந்த ஹூத் என்ற அத்தியாயம் ஆரம்பமாகிறது. 12வது ஜுஸுடைய முதல் வசனம், 12வது ஜுஸுடைய முதல் வசனம் அல்லாஹு தாலா நம்மிடத்தில் பேசுவான். வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்லி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. அல்லாஹு தாலாவுடைய படைப்பினங்கள் என்னெல்லாம் இருக்கோ, அல்லாஹு தாலாவுடைய படைப்பினங்கள், தாபத் என்றால் உயிரினம் என்று பொருள். அதுக்கு கண்ணுக்கு தெரிந்த உயிரினமாக இருந்தாலும் சரி, கண்ணுக்கு தெரியாத வைரஸ், பாக்டீரியா போன்ற உயிரினமாக இருந்தாலும் சரி, வமாமின் தாபத்தின் ஃபில் அர்லி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா, அதற்கு ரிஸ்க் வழங்குகின்ற பொறுப்பை, உணவளிக்கின்ற பொறுப்பை அல்லாஹ் தன்னகத்தில் வைத்து கொண்டான். இதான் வசனம்.
யஅலமு முஸ்தகர்ரஹா வ முஸ்தஅதாஹா. அந்த படைப்பினங்களுக்கு எப்போ கொடுக்கணும், என்ன கொடுக்கணும், எவ்வளவு கொடுக்கணும், இந்த அறிவு அல்லாஹு தாலாவிடத்தில் இருக்கிறது என்பதாக அல்லாஹு தாலா அந்த வசனத்தில் பேசுவான். கண்ணியமான சகோதர பெருமக்களே, இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா மிக ஆழமாக பதிவு செய்கிறான். படைப்பினங்களுக்கு ரிஸ்கு வழங்குகின்ற பொறுப்பை தன்னகத்தில் மட்டுமே இருக்கிறது. அல்லாஹு தாலா இந்த பொறுப்பை யாருக்குமே கொடுக்கல. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், நம்முடைய மனைவிக்கு நம்ம சம்பாரிச்சு கொடுத்து நம்ம ரிசுக்கு கொடுக்குறோன்ட்டு, நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம ரிசுக்கு கொடுக்குறோம் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். சத்தியமாக கிடையாது. நமக்கு ரிசுக்கு நம்முடைய வியாபாரத்தின் மூலமாக நமக்கு வந்துகிட்டு இருக்கு, நம்ம விளங்கி கொண்டு இருக்கிறோம். நம்முடைய வேலையார்களுக்கு வீட்டில் அடுப்பு எரியறதுக்கு நம்ம காரணம் என்று விளங்கி கொண்டு இருக்கிறோம். அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்கிறான், அல்லாஹின் மீது மட்டுமே இந்த பொறுப்பு இருக்கிறது. அல்லாஹ் இந்த பொறுப்பை யாருக்கும் கொடுக்கல. கண்ணியமான சகோதர பெருமக்களே, அதற்கான காரணம் படைப்பாளனுக்கு தான் தெரியும் யாருக்கு என்ன கொடுக்கணும், எவ்வளவு கொடுக்கணும் என்று. நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாது. நமக்கு என்ன வேணும்ன்றது நமக்கு தெரியாத, நமக்கு என்னங்கிற என்ன தேவைங்கிறதே நமக்கு தெரியாது. நமக்கு அடுத்தவங்களுக்கு என்ன தெரிய போகிறது? என்னுடைய மனைவிக்கு, என்னுடைய பிள்ளைகளுக்கு என்ன தேவை, நமக்கு என்ன தெரியும்? கண்ணியமான சகோதர பெருமக்களே, அல்லாஹ் அறுதிட்டு சொல்கிறான். இதுல இன்னொரு செய்தி என்னவென்றால், உணவு அளிக்கின்றவன் தான் படைப்பாளன். எல்லாரும் படைப்பாளனாக ஆயிர முடியாது. படைப்பாளன் என்றால் உணவளிக்கக்கூடியவனாக இருக்கணும் இல்லையா? கண்ணியமான சகோதர பெருமக்கள், அதனாலதான் அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்கிறான், ஹல் மின் ஹாலிகின் கைருல்லாஹி இர்சுகுக்கும் மினஸ் ஸமா. எப்பா, உங்களுக்கு உணவளிக்கக்கூடிய கடவுள் யாராவது இருக்காங்களா? சும்மா யாரை பார்த்தாலும் கடவுள்ன்றீங்க, கண்டதையெல்லாம் கடவுள்ன்றீங்களே, அந்த கடவுள் உங்களுக்கு உணவளிக்கிறதா? அல்லாஹ் கேட்கிறான். கண்ணியமான சகோதர பெருமக்களே, உணவு என்பது ரப்பு தன்னகத்தில் மட்டுமே வைத்திருக்கிறான், அதை யாருக்கும் கொடுக்கல. குர்ஆன்ல பல இடங்களிலே கேட்கிறான். நம்மளாம் ஒரு வாசித்தா, நம்முடைய மனைவிமார்களுக்கு கொண்டு உணவு போறதுக்கு நம்ம ஒரு காரணம், நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம ஒரு காரணம், நம்ம இடத்துல வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வருமானம் போறதுக்கு நம்ம ஒரு காரணம், அவ்வளவுதான். அல்லாஹ் ஒரு இடத்துல கேட்பான், ஃபல் யன்துரில் இன்சானு இலா தஆமி. கடுமையான கேள்வி. மனிதன் அவன் சாப்பிட்ற சாப்பாட்டை பார்க்கலையா? சாப்பிட்றான் இல்லையா? சோத்துல கை வச்சு சாப்பிட்றானே, அந்த சாப்பாட்டை பார்க்கலையா? அண்ணா சபபினல் மா அசப்பா, நாமே வானத்திலிருந்து மலையை கொடுக்கிறோம், நீங்க மலையை கொடுக்குறீங்களா? சும்மா ஷக்கக்குனல் அர்த ஷக்கா, பூமியை நாமே பிளக்கிறோம், நீங்க பிளக்கிறீங்களா? விதைய போட்டதோட உங்க வேலை முடிஞ்சிருச்சு, விதைய போட்டதோட உங்களுக்கு வேலை முடிஞ்சிருச்சு. அந்த பூமியை பிளந்து கதிரை வெளியே கொண்டு வருகின்றன. அந்த ஆற்றல் யாருக்கானது? நீங்கள் செய்கிறீர்களா, நான் செய்கிறேனா?
அம்பத்னா ஃபீஹா ஹப்பா, அதிலிருந்து தானியங்களை கொடுக்கிறோமே, இதை யார் கொடுக்கிறார்? ரப்பே நம்மிடத்துல பார்த்து கேட்கிறான். சூரே வாக்கியாரை கொஞ்சம் கடுமையாக கேட்பான். அன்தும் தஸ்ரவுனஹு அம் நஹ்னு ஸாரியூன். விவசாயம் அந்த விதையை முளைக்க வைக்கிறது, முளைகிறது இல்லையா? அந்த விதையை முளைப்பது நீங்களா நானா? அந்த விதையை முளைக்க வைக்கிறது நீங்களா இல்ல நானா என்பதா அல்லாஹ் தஆலா கேட்பான். அம் நஹ்னு ஸாரியூன், நாம தான் விதைக்கிறோம். லவ் நஷாஉ ஜஅல்னா ஹுதாமா, அந்த விதையை ஒண்ணும் வராம வரணும் நாம முடிவு செஞ்சிருந்தா, நீங்க போட்ட விதை அது செடியா வரக்கூடாது, அது அப்படியே உதிர்ந்து போயிடணும், அல்லது அது கதிராக நாசமா போயிடணும்னு நாம முடிவு செஞ்சிருந்தா உன்னால என்ன பண்ண முடியும்? அல்லாஹ் கேட்கிறான். என்ன செய்ய முடியும்? நீ குடிக்கிற தண்ணி மதுரமாக இருக்கிறதே, அது யாரு கொடுத்தது? அந்த தண்ணியை நான் உப்பாக்கிட்டா, லவ் நஷாஉ ஜஅல்னா உஜாஜா, அதை நான் உப்பாக்கி விட்டால் அதை மதுரமாக்கக்கூடிய ஆற்றல் உங்களிடத்தில் யாருக்கு இருக்கிறது? அல்லாஹ் நம்மை பார்த்து கேட்பான். கண்ணியமான சகோதரி பெருமக்களே, இந்த கேள்விகள் எல்லாம் ஒரே விஷயத்தை தான் திரும்ப திரும்ப பேசுது. உணவளிப்பவன் ரப்பு மட்டும்தான். காரணம், ரப்பாக இருப்பவன் தான் உணவளிக்க முடியும், உணவளிப்பவன் தான் ரப்பாக இருக்க முடியும். கண்ணியமான சகோதரி பெருமக்களே, இதற்கு ஏராளமான சான்றுகள் திருமறையில் இருக்கிறது. அல்லாஹ் ஒரு இடத்துல கேட்பான், அதாவது வறுமையை காரணம் காட்டி குழந்தையை கொலை செய்வதாக இருக்கட்டும் அல்லது குழந்தையை குறைத்துக் கொள்வதாக இருக்கட்டும், ரெண்டுமே சரிதான், ரெண்டுமே இங்கே இதுல கட்டுப்படும். வலா தக்துலு அவுலாதக்கும் மின் இம்லாக், அல்லாஹ் கேட்பான், வறுமையை காரணம் காட்டி பிள்ளை பெற்பதை தவிர்த்துக் கொள்வது அல்லது பிள்ளையை கொலை செய்வது, அல்லாஹ் கேட்கிறான். இது இஸ்லாத்தில் அனுமதியே இல்லை. இன்னைக்கு பரவலாக இருக்கிறோம். ஒரு காலம் இருந்தது 10, 12, 8, 9 பிள்ளைகள் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ரெண்டே பெரிய பெரிய விஷயமா இருக்கு. இன்னைக்கு ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை சொல்றவங்கள காரணம் என்ன சொல்றாங்க? விலைவாசி ஏறி போச்சுங்க, இன்னைக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்றோம். அல்லாஹ் நம்மை பார்த்து கேட்கிறான், நஹனு நர்சுகுக்கும் வையாகும். அப்பா உனக்கு சோறு போடுறது நான் தான், நீ எந்த பிள்ளை வந்தா உனக்கு கஷ்டமாயிரும் எண்ணிக்கொண்டிருக்கிறியோ அந்த பிள்ளைக்கு சோறு போடுறது நாம தான். நாம தான் உனக்கு சோறு போட்டு, நீ போடல, நீ ஒரு வாசித்து அவ்வளவுதான், இடையில நிக்கிற ஒரு போஸ்ட் மேன் அவ்வளவுதான். நீ நினைச்சுக்காத உன்னுடைய பிள்ளைகளுக்கு நீ தான் சோறு போடுற, உன்னுடைய மனைவி மக்களுக்கு நீ தான் படி அளக்கிற என்று எண்ணிக்கொள்ளாதே. உனக்கும் நான் தான் படி அளக்கிறேன், உன்னுடைய பிள்ளைகளுக்கும் நான் தான் படி அளக்கிறேன் என்பதாக அல்லாஹ் தஆலா கேட்பான். அதாவது தஃசீர்களில ஷரியத்தில வறுமையை காரணம் காட்டி குழந்தை பெருப்பதை தவிர்ப்பது மிகப்பெரிய பாவம். ரசூலுல்லாஹ் ஒரு கட்டத்தில் எப்படி சொல்றாங்க, அதிகமாக பிள்ளையை பெறுங்கன்ட்டு. ஆனா இன்னைக்கு அதிகபட்சமாக 2, 3, அதுவே இன்னைக்கு ஆச்சரியம். இன்னைக்கு ஒருத்தருக்கு 4 குழந்தை இருந்தா அவர் ஆச்சரியமா பார்க்கிறோம், இவருக்கு என்ன வருமானம் இருக்கு, இவன் எத்தனை பிள்ளையை பெருக்கிறான்.
யோசிக்கிறோமா இல்லையா? அவரை கொடுக்க போறதில்லை, கொடுக்கிறது ரப்புல் ஆலமீன், கொடுக்கிறது ரப்புல் ஆலமீன். இவருக்கு என்ன வருமானம் இருக்கிறது, இவருடைய வருமானத்திற்கு இவருக்கு 4 பிள்ளைகள் தேவையா, 5 பிள்ளைகள் தேவையா என்றெல்லாம் பேசுவது பச்சை ஹராம் இஸ்லாத்துல. அது எந்த இடத்திலுமே நியாயப்படுத்தவே முடியாது. கண்ணியமான சகோதர பெருமக்களே, குர்ஆன்ல வர ஹதீஸ்கள்ல தஃப்சீர்களில இது சம்பந்தமான நிறைய தகவல்கள் இருக்கிறது. ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஒரு மிகப்பெரிய ஆட்சியாளர். நான் ஏற்கனவே சொன்னது போன்று உலகத்தை ஆண்ட ஆட்சியாளர்கள் 4 பேர்ல ஒருத்தர் ஹசரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். இன்னும் சொல்ல போனா அந்த 4 பேர்லயே சுலைமான் தனி பவர். என்ன சொன்னா, மீதமுள்ள 3 பேர் உலகத்தை பூமியை தான் ஆட்சி செஞ்சாங்க. இந்த சுலைமானுக்கு மட்டும்தான் அல்லாஹ் தஆலா ஜீவராசிகளை எல்லாம் ஆட்சிக்கு அடக்கி கொடுத்தான், காற்றை வசப்படுத்தி கொடுத்தான். சுலைமானுக்கு ஜின்கள் கட்டுப்பட்டன, பறவைகளிடத்துல பேசினார்கள், எறும்பிடத்துல பேசினார்கள். எறும்பிடத்துல பறவைகளிடத்துல பேசியது அல்லாஹ் தஆலா யாருக்கும் இந்த வாய்ப்பை கொடுக்கல. அல்லாஹ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு மட்டும்தான் அப்பேற்பட்ட ஒரு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தான். அந்த சுலைமான் சும்மா இருக்கணும். காசு பணம் வந்த பிறகு ஒரு எண்ணம் அவருக்கு வருது, யா அல்லாஹ், படைப்பினங்களுக்கு நான் ஒரு நாள் சோறு போடுறேன், நீ மட்டும்தான் ராசிக்கு, நான் மறுக்கல, ஆனா ஒரு வருஷம் நான் சோறு போட எனக்கு அனுமதி கொடு. அல்லாஹ்வுக்கு தெரியும் ஒரு வேளை கூட தாங்காதுன்ட்டு. ஏன்னா சுலைமானுக்கு வசதி வாய்ப்பை கொடுத்த ரப்புல் ஆலமீனுக்கு தெரியாதா இங்க எவ்வளவு செலவாகுன்ட்டு இல்லையா? இங்க எத்தனை படைப்பினங்கள் இருக்கு, இவங்க என்னென்ன சாப்பிடுவாங்க, இவர்களுக்கு எவ்வளவு தேவை இருக்குன்னு அவனுக்கு தெரியாதா? அல்லாஹ் சொன்னா சுலைமானே முடியாது, பிடிவாதம் பண்றாரு. அப்புறம் குறைச்சு கேட்கறாங்க, வியாபாரம் நடக்குது, சரி ஒரு வருஷம் இல்ல ஒரு மாசம் கொடு, ஒரு மாசம் அனுமதி கொடு. அல்லாஹ் முடியாதுன்ட்டான். சுலைமான் முடியாது, கூடாதுன்னு இல்லை, நீ செய்யக்கூடாதுன்னு பொறாமையெல்லாம் எனக்கு கிடையாது, உன்னால முடியாது. இவர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. இவருக்கு என்னமோ இவர் ரொம்ப பெரிய அரசாட்சி எல்லாம் இவருக்கு வழங்கி இருக்கிற எண்ணத்துல ஒரு மாசம் கொடு, முடியாது. சரி ஒரு வாரம் கொடு, முடியாது. கடைசியில ஒரே ஒரு நாள் கொடு, அதையும் எல்லாம் அனுமதிக்கல. சரி ஒரு இரவு, அதான் 3 வேளை கொடு, முடியாது. சரி ஒரு வேளை கொடு யா அல்லாஹ், ஒரே ஒரு வேளை படைப்பினங்களுக்கு நான் சோறு போடுறேன், உணவளிக்கிறேன், அந்த அந்த ரஸாக்காக நான் இருக்கிறேன் என்று அனுமதி கேட்டார்கள். அல்லாஹு தாலாக்கு தெரியும் இவரால் முடியாதுன்னு. சரி படட்டுன்னு விட்டுட்டான். சில பேருக்கு சொல்லி பார்ப்பாங்க, சில பேர் படட்டுன்னு விட்டுருவோம். அல்லாஹ் படட்டுன்னு விட்டுட்டான். ஹைரு அதுலயும் ஒரு நடக்குது. என்னன்னு சொன்னா, நீங்க என்ன பண்ணுங்க, தரையில இருக்கக்கூடிய ஜீவராசிகளை விட்டுருங்க, நிலத்துல வாழக்கூடிய ஜீவராசிகளை விட்டுருங்க, நீர்ல வாழக்கூடிய ஜீவராசிகள் மட்டும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஏன்னா ரொம்ப கஷ்டம்னு சொல்லி. சரி ஏதோ அல்லாஹ் நமக்கு அனுமதி கொடுத்தானே என்ற சந்தோஷத்துல சமைக்கிறாரு. தஃப்சீர்களில் 2 விதமான அறிவிப்பு. சுமார் 6 மாதங்களாக சமைக்கப்பட்டது ஒருவேளை உணவுக்கு.
ஒருவேளை உணவுக்கு 6 மாசம் சமைக்கிறாரு. இன்னும் சில தஃசீர்களே 2 வருடங்கள் சமைத்தார்கள். ரொம்ப பெரிய பெரிய பாத்திரங்கள்லாம் வச்சு பிரம்மாண்டமான பாத்திரங்கள். அவருக்கு தான் ஜின்னு இருக்கு. நம்மள மாதிரி மனிதர்கள்னா வேலை ஆகாது. ஜின்னுகளை வச்சு எவ்வளவு வேணா வேலை வாங்கலான்னு ஜின்னுகளை வச்சு சுமார் 2 வருட காலங்கள் கடுமையா பயங்கரமா சமைக்கிறாரு. அவர் முடிவு பண்ணிட்டாரு, இன்னைக்கு நம்ம தாண்டா ராசிக் என்று முடிவு பண்ணிட்டு சமைக்கிறாரு. முதல்ல ஒரு மீன் வந்தது. அந்த மீனுக்கு கொட்டியார். அந்த மீனுக்கு கொட்டினாரு. வாயை திறந்து இருந்துச்சு. முதல்ல கொஞ்சம் கொடுத்தார். இவருக்கு ஒரு கற்பனை இருக்கும்ல, இந்த மீனுக்கு இவ்வளவுதான் கொடுக்கலாண்டு அந்த கற்பனை அளவுல கொடுத்தார். இவருக்கு ஒரு கணக்கு இருக்கும், இவன் இவ்வளவுதான் சாப்பிடுவான், இந்த பிள்ளை இவ்வளவுதான் சாப்பிடும்னு. அந்த மீன் இவ்வளவு சாப்பிடுன்னு எடுத்து கொடுத்தார். அது வாயை மூடிட்டு போயிருக்கணும், போல. அல்லாஹ்வுடைய முடிவா என்னன்னு தெரியல, வாயை திறந்தே இருந்துச்சு. திரும்ப கொட்டுனாரு, திரும்ப கொட்டுனாரு. ஒரு பதட்டம் வந்துருச்சு. அதாவது கல்யாண விருந்துடைய நேரத்துல பொண்ணுடைய தகப்பனுக்கு இந்த பதட்டம் இருக்கும், மற்றவர்களுக்கு பார்க்க முடியாது. பொண்ணுடைய தகப்பனுக்கு கடைசி தேக்ஸா வரும்பொழுது நிற்கவே முடியாது, கால் தரையில இருக்காது. இன்னும் எத்தனை பேர் இருக்கிறாங்க, இன்னும் எவ்வளவு சாப்பாடு இருக்கு, இன்னும் வேற ஆர்டர் பண்ணிடலாமான்னு ஒரு மாதிரி பரபரப்புலேயே இருப்பாங்க. அது தகப்பனால மட்டும்தான் உணர முடியும். அந்த தகப்பன் இன்னொரு கல்யாணத்தில் உணர மாட்டார். அந்த தகப்பன் இன்னொரு கல்யாணத்தை உணர மாட்டார். அவர் கல்யாணம் அவர் தகப்பனாருக்கு மட்டும் உணர முடியும். ஹைர். இதே மாதிரியான ஒரு உணர்வு ஹஸ்ரத் சுலைமானுக்கு போட்டுக்கிட்டே இருக்காரு, அது வாங்கிக்கிட்டே இருக்கு. எல்லாம் முடிஞ்சிருச்சு. கடுப்பாயிட்டார் ஹஸ்ரத் சுலைமான். ஒரு கோபம் வருமா இல்லையா? படைப்பினங்களுக்கு பூரா நம்ம சமைச்சு அல்லாஹ் தஆலா பெரிய சண்டை போட்டு வாங்கி இருக்கிறோம். ஒரு வருஷம் கேட்டோம், ஒரு மாசம் கேட்டோம், ஒரு வாரம் கேட்டோம், ஒரு நாள் கேட்டோம், சரி ஒரு வக்து கேட்டோம், அதுவும் கடல் ஜீவராசிகளுக்கு மட்டுமா கேட்டோம். போட்டா இந்த மீன் எல்லாத்தையும் சாப்பிட்டுடுச்சு. சரியான கோபம். கேட்டார், அப்பா நான் உனக்கு மட்டும் சமைக்கல, உன் ஒரு ஆளுக்கு சமைக்கல, கடல்ல இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்கும் சமைச்சேன், நீ என்னடா நீ ஒரு ஆளை எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டியேன்னு கேட்ட பொழுது அந்த மீன் சொன்ன வார்த்தை, அருமையான சகோதர பெருமக்களே, இங்கதான் அல்லாஹ் நிக்கிறான். அல்லாஹ் ராசிக்னே தான் ராசிக், சும்மா கிடையாது, சும்மா கிடையாது அல்லாஹ் ராசிக்குண்டு. அந்த மீன் சொன்னுச்சு, இன்னல்லாஹ யுத்இமுனி யுத்இமுனி மிஸ்ல ஸாலிக ஸலாத மர்ராத்தின் ஃபில் யௌம். நீ கொடுத்த மாதிரி, நீ எனக்கு ஒரு வேளை கொடுத்தீல, இந்த மாதிரி உணவு அல்லாஹ் எனக்கு ஒவ்வொரு நாளும் 3 வேளை கொடுக்கிறான். நீ ஒரு வேளை கொடுத்துட்டு என்ன இவ்வளவு சாப்பிடுறீன்னு கேட்கிற, நீ கொடுத்த அளவு ஒரு நாளைக்கு எனக்கு 3 வேளை கொடுக்கிறான். நீ ஒரு வேளை கொடுத்துட்டு என்ன எப்படின்னு கேட்கிற என்பதாக கேட்ட பொழுது சுலைமான் அப்பதான் முடிவு செஞ்சாரு, ராசிக் அல்லாஹ் மட்டும்தான். அது என்ன சொல்லுது தெரியுமா? நீ கொடுத்த உணவு அல்லாஹ் எனக்கு ஒரு நாளைக்கு 3 வேளை கொடுக்கறது ஒரு வேளை தான் உனக்கு கொடுத்திருக்கிற. என் 3 பகுதி வயிற்றுல ஒரு பகுதி தான் நிறைஞ்சிருக்கு, இன்னும் 2 பகுதி காலியா இருக்கு. ஒன்னால இன்னைக்கு நான் பட்டினியா உள்ள போறேன். உன்னால இன்னைக்கு உன்னுடைய வீம்பு, நான் ராசிக்காகணுன்ற எண்ணத்தினால இன்னைக்கு நான் பாதி வயிறோடு உள்ள போறேன் என்பதாக அந்த மீன் சொன்ன வரலாறுகளை பார்க்கலாம். கண்ணியமான சகோதரி பெருமக்களே, அல்லாஹ்வுடைய ரஸாக் அந்த அளவுக்கு மிக விசாலமானது. இதே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இதற்கு முன்பாக இன்னொரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்துல நமக்கு தெரியும், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் படையோடு போகும் பொழுது ஒரு எறும்பு சொன்னுச்சு, சுலைமானுடைய படை வருது, நம்மளை மிதிச்சிருவாங்க, நீங்க உங்களுடைய கூட்டுக்குள்ள போங்கன்னு சொன்னுச்சு. சுலைமானுக்கு ஒரு சந்தோஷம், என்னடா அது ஒரு சின்னோண்டு எறும்பு தன்னுடைய சீடர்களை இந்த அளவுக்கு பாதுகாக்குதுன்னு சொல்லி அந்த எறும்புகிட்ட போய் பேசினார். பேசும் பொழுது அந்த எறும்புகிட்ட கேட்டாரு, எனக்கு உன்னுடைய அந்த அமானிதம் எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு, ஒரு தலைவன் இப்படிதான் இருக்கணும், எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு, நீ என்ன வேணும் நீ கேட்கறத நான் கொடுக்குறேன், உனக்கு என்ன வேணும் கேளு நான் கொடுக்குறேன். அந்த எறும்பு சொன்னுச்சு, அந்த ஆஜிஸ். ஆஜிஸ் என்ற வார்த்தைக்கு தஃப்சீரில் பார்க்கலாம், பிச்சைக்காரன், நீயே ஒரு பிச்சைக்காரன். நம்மளை பார்த்து சொல்லல, நம்மளை பார்த்து சொல்லல. உலகத்துல சுலைமானுக்கு வழங்கிய ஆட்சி அதிகாரத்தை உலகத்துல யாருக்கும் கொடுக்கல. அந்த சுலைமானை பார்த்து அந்த எறும்பு சொன்னுச்சு, நீயே பிச்சைக்காரன். லா யஜூஜு சுவாலு பில் ஆஜிஸ் இல்லையா ஆஜிஸ், ஒரு பிச்சைக்காரனத்துல தேவை என்பது ஹராம், தேவையில்லை. யாராவது இருக்கிறவன்ட்ட கேட்கலாம், நீ ஏன் பிச்சைக்காரன், உன்ட்ட நான் என்ன கேட்க போறேன்? சுலைமானுக்கு கடுமையான கோபம் வந்தது, என்ன இப்படி சொல்லிட்ட, ஏதாவது கேளு. அந்த எறும்பு சொன்னுச்சு, என் வாழ்க்கை என்னுடைய வாழ்நாள ஒரு நாளை கூட்டி கொடு போதும், ரொம்ப பெருசா வேணாம், எனக்கு எவ்வளவு நாள் நான் வாழணும் நல்லா முடிவு செஞ்சான் இல்லையா, அதுலேருந்து ஒரே ஒரு நாளை கூட்டி கொடு, என்னால் முடியாது. சரி, நான் என்ன ரிஸ்க் எல்லாம் எனக்கு நிர்ணயம் பண்ணியிருக்கிறானோ, எனக்கு என்ன ரிஸ்க்கை நிர்ணயம் பண்ணியிருக்கிறானோ அந்த ரிஸ்க்கை கூட்டி கொடுன்னு கேட்டாங்க. அந்த எறும்பு கேட்டுச்சு. அதாவது சுலைமானுக்கு அல்லாஹ் தஆலா அந்த எறும்பின் மூலமாக பாடம் கொடுக்கிறான், அந்த எறும்பின் மூலமாக பாடம் கொடுக்கிறான். அப்பதான் சுலைமான் சொன்னாரு, இது சாதாரணமான எறும்பு இல்ல, ஒரு நம்பிக்கை பாடம் நடத்துதுன்ட்டு. ஆனா அதுக்கப்புறமும் இன்னொரு தப்சீரில் சொல்லப்படுகிறது, அந்த எறும்பு ரொம்ப பிடிவாதம் பண்ணார். அல்லாட்டே பிடிவாதம் பண்ண ஒரு எறும்பை விடுவாரா? அல்லாட்டையே பிடிவாதம் பண்ண சுலைமான் இந்த எறும்பை விடுவாரா? அதெல்லாம் கிடையாது, உனக்கு என்ன வேணும் கொடு, எனக்கு ஒரு வருஷத்துக்கு உண்ணா உணவு என்ன அப்படிங்கும் போது 2 கோதுமை மணி, 2 கோதுமை மணியை நான் ஒரு வருஷம் பூரா வச்சுக்குவேன், 2 கோதுமை மணியை நான் ஒரு வருஷம் பூரா வச்சுக்குவேன் கொடுன்னு அந்த எறும்பு கேட்டுச்சு. ஹசரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கொடுத்தாரு. ஒரு வருஷம் கழிச்சிச்சு. ஒரு வருஷம் கழிச்சு வந்து பார்த்தா ஒரு வருஷத்துக்கு 2 கோதுமை மணி சாப்பிட அந்த எறும்பு. ஆனா அங்க ஒரு கோதுமை மணி முழுசா இருக்கு, ஒரு கோதுமை தான் சாப்பிட்டு இருக்கு. அந்த எறும்பு ஒரே ஒரு கோதுமையை தான் சாப்பிட்டு இருக்கு. சுலைமானுக்கு ஆச்சரியம், நான் கேட்டப்ப வருஷத்துக்கு 2 சாப்பிடுவேன்னு சொன்னேன், ஒன்று தான் சாப்பிட்டுருக்க, உனக்கு என்ன அவ்வளோ பேராசை? நீ கேட்கும் போது ஒன்று கேட்டிருக்க வேண்டியதானே உனக்கு. அதாவது புரியுதா? அந்த எறும்பு வருஷம் கூட ஒரு எறும்பு ஒரு கோதுமை தான் சாப்பிடும். ஆனா பேராசையில 2 கோதுமையை கேட்டுடுச்சுன்ற எண்ணத்துல சுலைமான் கேட்கிறாரு, நீ வருஷம் பூரா ஒரு கோதுமையை தான் சாப்பிடுற, ஏன் என்கிட்ட 2 கேட்ட என்ற எண்ணத்துல சுலைமான் கேட்ட பொழுது சுலைமான் இடத்துல அந்த எறும்பு சொன்னுச்சு, இல்ல வழக்கமா எனக்கு வருஷத்துக்கு ஒரு கோதுமை தான் ஆகும், ஆனா இந்த வருஷம் மட்டும் எனக்கு ஒரே ஒரு கோதுமை தேவையானுச்சுன்னு சொன்னுச்சு. எப்படி பரக்கத்து செஞ்சுட்டானா என்ற எண்ணத்துல கேட்ட பொழுது சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இடத்துல எறும்பு சொன்ன வார்த்தை அல்லாஹ் அக்பர், சாதாரணமான வார்த்தை அல்ல. அந்த எறும்பு சொன்னுச்சு, இந்தமா கான ரிஸ்கி, இந்தமா கான ரிஸ்கி அலல்லாஹி அலிம்து அன்னஹு லா இன்சானி. என்னுடைய ரிஸ்க்கு என்னுடைய ரப்பிடத்துல இருக்குன்னு எது வரைக்கும் இருந்ததோ நான் எனக்கு உறுதியான நம்பிக்கை இருந்தது, என்னுடைய ரப்பு என்னை மறக்க மாட்டான். என்னுடைய ரிஸ்குடைய பொறுப்பு என்னுடைய ரப்பிடத்துல இருந்த வரைக்கும் எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, என்னுடைய ரிஸ்க்கு எனக்கு என்னுடைய ரப்பு என்னை பட்டினியா போட மாட்டான் என்ற எண்ணத்துல நான் தைரியமா சாப்பிட்டு கொண்டிருந்தேன். ஆனா எப்போ என்னுடைய ரிஸ்க்கு ஒரு மஹ்லூக் இடத்துல, ஒரு படைப்பான இடத்துல வந்துருச்சோ, எனக்கு ஒரு எண்ணம் வந்துருச்சு, அல்லாஹ் தான் மறக்க மாட்டான், சுலைமான் மறக்க வாய்ப்பு இருக்கிறது என்ற எண்ணத்துல அந்த எறும்பு சொன்ன வார்த்தை அசூமு யௌமன் வ உஃப்திரு யௌமன், நான் ஒரு நாள் சாப்பிடுவேன், ஒரு நாள் நோன்பு நோற்பேன். புரியுதா? வருஷத்துல 6 மாசம் தான் அந்த எறும்பு சாப்பிட்டு இருக்கிறது. அது வருஷம் முழுச்சும் சாப்பிட்டா 2 கோதுமையை சாப்பிட்டு இருக்கும். இந்த எனக்கு உணவளிக்கின்ற பொறுப்பு ரப்பிடத்துல இருக்கிற வரைக்கும் நான் சந்தோஷமா டெய்லி சாப்பிட்டு இருந்தேன். எப்போ இந்த பொறுப்பு சுலைமான் இடத்துல போச்சோ எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு, ரப்பு மறக்க மாட்டான், சுலைமான் மறக்க மாட்டான், அது உத்தரவாதம் இல்லை, சுலைமான் ஒரு கால் மறக்க வாய்ப்பு இருக்கிறது, அதனால ஒரு நாள் சாப்பிடுவேன், ஒரு நாள் நோன்பு நோற்பேன், ஒரு நாள் சாப்பிடுவேன், ஒரு நாள் நோன்பு நோற்பேன். அதனால தான் எனக்கு ஒரே ஒரு கோதுமை தேவையானதாக இருந்தது, ஒரு கோதுமை இன்னும் பாக்கியாக இருக்கிறது என்று சொன்ன பொழுது ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தௌபா செய்தார்கள். அல்லாஹ் தஆலா அவரிடத்தில் அந்த எறும்பு காண்டி துவா செய்தார்கள் என்ற செய்திகளை பார்க்கிறோம். கண்ணியமான சகோதர பெருமக்களே, இப்படி நிறைய செய்திகள் சொல்லிக்கொண்டே போகலாம். அல்லாஹ் மட்டும்தான் ராசிக். ஒரே ஒரு செய்தியோடு இன்ஷா அல்லாஹ் நான் நிறைவு செய்வேன். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா துர்சினா மலைக்கு அழைத்தான், தௌராத் வேதத்தை கொடுக்கிறது. இவங்களும் போனாங்க. போகும்போது மனைவியோட போனாங்க. தௌராத்துடைய எண்டில் வரும்பொழுது அல்லாஹ் தஆலா சொல்லிட்டா, மனைவிக்கு அனுமதி இல்லை, உனக்கு மட்டும் தான் அனுமதி, நீ தான் நபி, நீ மட்டும்தான் நபி, போற பக்கம்லாம் பொண்டாட்டியை கூட்டு போக முடியாது. அல்லாஹ் சொல்றான், போற பக்கம்லாம் கூட்டு போக முடியாது, என்ன பார்க்க வர மனைவி விட்டுட்டு வாண்டு. இவருக்கு ஒரு தயக்கம், அந்த காட்டு பகுதியில மனைவி விட்டுட்டு எப்படி போறது, அவளுக்கு வாழ்வாதாரம், அவருக்கு பாதுகாப்பெல்லாம் இருக்கு, என்னன்னு ஒரு குழப்பத்துல இருக்கு. அல்லாஹ் புரிஞ்சுக்கிட்டா மூசா என்ன யோசிக்கிறாருன்ட்டு. அல்லாஹ்வுக்கு தெரியும் இல்லையா மூசா யோசிக்கிறாருன்ட்டு. இப்ப அல்லாஹ் சொன்ன கையில இருக்க குச்சியை கொண்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பாறையில் அடிங்கன்ட்டு பாறையில் அடித்தார்கள். அந்த பாறை பிளந்தது. இன்னொரு பாறை இருந்தது, அதில் அடித்தார்கள், அந்த பாறை பிளந்தது. இன்னொரு பாறை இருந்து அதை அடித்தார்கள். 3 பாறையை பிளக்கிறாங்க. அந்த 3 பாறைக்கு கீழே ஒரு எறும்பு, அந்த எறும்புக்குள்ள வாயில ஒரு உணவு இருக்கு. எறும்புடைய வாயில உணவு இருக்கு. எறும்பு பேசுறது மூசா கேட்க முடியாது, சுலைமான் தான் கேட்க முடியும். அல்லாஹு தாலா மூசா படிப்பினை பெறணும் என்பதற்காக வேண்டி அந்த சமயத்துல மட்டும் அந்த எறும்பு பேசுறதை அல்லாஹு தாலா மூசா அவர்களுக்கு கேட்க அனுமதி கொடுத்தான். மூசா கேட்டார். அந்த எறும்பு சொன்னுச்சு, சுபஹானல்லாஹ் அல்லதி சுபஹானல்லாஹ் அல்லதி ரஆனி மிம் மகானி வ ரஸகனி மிம் மகானி. எனக்கு என்னுடைய இடத்திலிருந்து, அவனுடைய இடத்திலிருந்து என்னை பார்த்து கொண்டே இருக்கிறானே, என்னை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறானே, அந்த அல்லாஹ் பரிசுத்தமானவன்.
என்னுடைய இடத்திலேயே எனக்கு உணவை கொடுத்தானே. பாறைக்கு கீழே இருக்கக்கூடிய எறும்புக்கு அல்லாஹ் தஆலா உணவை கொடுத்தான். 3 பாறைக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு எறும்பு, அந்த எறும்பு சொல்லுகிறது, எனக்கு உணவளித்தானே அந்த அல்லாஹ் பரிசுத்தமானவன் சொல்லுச்சு. சொல்லி அப்பதான் மூசா வெக்கப்பட்டு போயிட்டாரு, இந்த எறும்புக்கு இவ்வளவு பெரிய ஈமானாட்டு. அப்ப அல்லாஹ் சொன்னா, பாத்தியா அந்த எறும்புக்கு உணவளித்த என்ன, அந்த எறும்புக்கு உணவளித்தவனா உன்னை நான் உன்னுடைய மனைவி நான் வீணடித்து விட மாட்டேன், நீங்க விட்டுட்டு போங்க என்பதாக சொன்ன பொழுது அது மூசா தன்னுடைய மனைவி அங்கேயே விட்டுட்டு சென்றார்கள் என்று பார்க்கிறோம். கண்ணியமான சகோதர பெருமக்களே, இப்ப இந்த அடிப்படையில இந்த சம்பவங்கள் எல்லாம் நமக்கு சொல்லுகின்ற செய்தி ஒன்றுதான், ரிஸ்க்கு அல்லாஹ் தாலாவிடத்தில் இருக்கிறது. நம்முடைய ரிஸ்க்கு நிச்சயமா நமக்கு வந்தே தீரும். என்னுடைய ரிஸ்க்கை யாரும் சாப்பிடவே முடியாது இல்லையா? எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எனக்கான ரிஸ்க்கை மட்டும்தான் நான் சாப்பிட முடியும். என்னுடைய ரிஸ்க்கை வேற யாரும் சாப்பிட முடியாது. அடுத்தவுடைய ரிஸ்கையும் நாம சாப்பிட முடியாது. ஹதீஸ்களை வருகிறது, ஒரு மனிதனுடைய கடைசி நேரம், மரண நேரத்துல 2 மலக்கு வராங்க. ஒருத்தர் உணவுடைய மலக்கு, இன்னொருத்தர் தண்ணீருடைய மலக்கு. இந்த மலக்கு, உணவுடைய மலக்கு உலகம் பூரா சுத்தி பார்த்துட்டு வந்து சொல்றாரு, உனக்கு அல்லாஹ் தாலா முடிவு செஞ்சிருந்த திடப்பொருள், உணவுப் பொருள் எல்லாமே காலியாயிருச்சு, உன் பொருளை எந்த உணவுப் பொருளுமே இல்லை. அந்த தண்ணீருடைய மலக்கு சொல்றாரு, உனக்கு வைத்திருந்த ஆகாரங்கள் பானங்கள் உலகத்துல தேடி பார்த்தேன், உன் பொருள் எதுவுமே இல்லை, எல்லாமே காலி ஆயிடுச்சுன்னு சொன்ன பிறகு இவர்கள் அனுமதி கொடுத்த பிறகுதான் மலக்குல் மௌத் வந்து உயிரை எடுக்க முடியும். எனக்கான ரிஸ்க் இந்த உலகத்துல இருந்தா மலக்குல் மௌத் என் உயிரை எடுக்க முடியாது. என்னுடைய ரிஸ்க் இந்த உலகத்துல பாக்கியாக இருந்தால் அருமையான சகோதர பெருமக்களே, மலக்குல் மௌத்தே வந்தாலும் என்னுடைய உயிர் எடுக்க முடியாது. எனக்கான ரிஸ்கை நான் பரிபூர்ணப்படுத்தினா மட்டும்தான் என்னுடைய ரூஹ் இந்த பூமியிலிருந்து வெளியேறும் என்பதாக அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். கண்ணியமான சகோதர பெருமக்கள், அந்த அடிப்படையில் ரிஸ்க் சம்பந்தமா இன்னொரு வார்த்தை பெருமானார் சொல்றாங்க, இன்ன ரிஸ்க எத்லுபுல் அபத கமா எத்லுபுல் அஜலு. ஒரு மனிதனை மரணம் துரத்துவது போன்று ரிஸ்க் துரத்தி கொண்டு இருக்கிறது. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் ரிஸ்க் பக்கம் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம், நம்ம ரிஸ்க் நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம், நம்ம போனாட்டி ரிஸ்க் கிடைக்காதுன்ட்டு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை பொய்யாகாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உன்னை மரணம் துரத்துவது போன்று உன்னுடைய ரிஸ்க் என்னை துரத்துகிறது. நான் எங்க போனாலும் எனக்கு மரணம் வரும், எனக்கு தீர்மானித்த மரணம், நான் எங்க இருந்தாலும் எனக்கு மரணம் வரும். அல்லாஹ் சொல்கிறான், ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜி முஷையதா. நீ இரும்பு கோட்டையில இருந்தாலும் உனக்கு மரணம் வரும் என்பதை அல்லாஹ் சொல்கிறான். அதே போன்று நான் இரும்பு கோட்டையில் இருந்தாலும் எனக்கான ரிஸ்க் எனக்கு வந்தே தீரும். இந்த ஈமானை எந்த இடத்திலும் விட்டுவிடக்கூடாது. அல்லாஹ் நமக்கு வழங்கிய ரிஸ்கை நிச்சயமாக நமக்கு கொடுத்தே தீருவான். காரணம், ரிஸ்க் வழங்குகின்ற பொறுப்பை அல்லாஹ் தன்னகத்தில் வைத்திருக்கிறான். வேற யாரோ இடத்துல அது கொடுத்தா ஏமாத்திடுவாங்களோ, நம்ம அவங்க சாப்பிட்டு விடுவாங்களோ, நமக்கு வழங்கப்பட்ட ரிஸ்க் வீணா போயிருமோ என்ற பயம் இருக்கலாம். ஆனா அல்லாஹு தாலா விடுத்திருக்கிறது, அவனுக்கு மரணமே கிடையாது. எனவே அருமையான சகோதரர்களே, நமக்கான ரிஸ்க் நமக்கு வந்தே தீரும் என்ற நம்பிக்கையோடு நம்ம செயல்படும் பொழுது இன்ஷா அல்லாஹ் எந்த விதமான பிரச்சனையும் வராது. இன்னைக்கு உலகத்துல பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு காரணமே சோறு.
சோத்தை வைத்து, ரிஸ்கை வைத்து தான் இன்னைக்கு நிறைய பிரச்சனை நடைபெறுகிறது. நம்ம ரிஸ்க் அவன் சாப்பிட்டுட்டானோ, நம்முடைய வியாபாரம் அவனுக்கு போயிடுச்சோ, எனக்கு வர வேண்டிய சொத்து என்னுடைய தம்பிக்கு போயிடுச்சோ என்ற இந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் இன்னைக்கு உலகத்துல பெரிய முக்கியமான பிரச்சனைகளா இருக்கிறது. அல்லாஹ் எனக்கு எதை வழங்கினானோ அதை யாராலும் பெற முடியாது, அல்லாஹ் மற்றவர்களுக்கு வழங்கியதை நான் ஒருபோதும் பெற முடியாது என்ற ஈமானோடு நம்ம பயணிக்க வேண்டும். என்ற ஒரு தாத்பீரியத்தை அல்லாஹு தாலா இன்றைய வசனத்தின் மூலமாக நமக்கு விளக்குகிறான். அல்லாஹு தாலா அவனுடைய ரிஸ்கிலிருந்து நம்ம பெறுவதற்காக வேண்டியும் அல்லாஹ் நமக்கு என்ன ரிஸ்கை வழங்கினானோ அதை கொண்டு போதுமாக்கக்கூடிய ஒரு நல்ல பரிபூரணமான ஈமானை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தர வேண்டும் என்ற துவாவோடு நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.